Hi friends, welcome to Mudhal Mazhai Thuli channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா பிரண்டை துவயல். பிரண்டை வந்து எனக்கு க்ளீன் பண்ண தெரியாதுங்க. ஸோ கீழ் வீட்டில் அம்மா தான் எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக பிஞ்சியாக எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. பிரண்டை தனியாக தழை தனியாக எடுத்து வச்சுட்டேன். பிரண்டையை வந்து ஆயிரப்ப கையில் நல்லா தேங்காய் எண்ணெய் தடவிட்டு தான் வந்து க்ளீன் பண்ணணும், இல்லைனா ரொம்ப அரிக்கும். 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. பிரண்டை எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கணும். அது சுருளை வதங்கி வரணும், இல்லைனா தொண்டை கரகரங்கும். ஸோ இன்னொரு வாணலில் பார்த்தீங்கன்னா உளுந்து, கடலைப்பருப்பு, வெங்காயம் ஒரு 2, கொஞ்சமாக இஞ்சி, 2 பல் பூண்டு, தேவையான அளவு காஞ்ச மிளகா, புளி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் வந்து பிரண்டையோட புளி ஆட் பண்ணலை. எனக்கு அம்மா சொன்ன டிப்ஸ் வந்து கொஞ்சமாக புளி தண்ணியை பிரண்டையோட ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த கரகரப்பு இருக்காதுன்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு தக்காளி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இது எல்லாத்தையும் வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதிக மருத்துவ குணம் கொண்டது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.